வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான beautician பயிற்சி மையம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசோட இணைந்து பல இடங்களில் வந்து இலவச beautician பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் ஊரில் நடக்கக்கூடியதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் Groom India Salon and Spa Private Limited இணைந்து வழங்கும் இலவச அழகுக்கலை பயிற்சியை தான் பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த Groom India Salon and Spa அப்படிங்கிறது எதை மென்ஷன் பண்ணுதுன்னா Naturals பியூட்டி அகாடமியை தான் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மேற்படிப்பு படிக்க இயலாத மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு திறனை மேம்படுத்தும் நோக்கத்தோடு இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. தகுதி வந்து 10ஆம் வகுப்பு முதல்னு சொல்லியிருக்காங்க. 10th pass பண்ணியிருந்தாலே போதும், உங்களுக்கு வேரியஸ் பியூட்டி கோர்சஸில் நீங்கள் ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கலாம். வயது வந்து பார்த்திங்கன்னா 18 வயது முதல் 35 வயது வரைன்னு சொல்லியிருக்காங்க. கோர்சஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு beauty therapy, ladies hair dressing, makeup and barbering இந்த மாதிரி நாலு விதமான கோர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு சான்றிதழ், மாத ஊதியம் 16,000 முதல் 20,000 வரை, படித்தவுடன் அனைவருக்குமே வேலைவாய்ப்பு உறுதின்னு சொல்லியிருக்காங்க. சுயதொழில் துவங்க அரசு மானிய வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். தகுதி அடிப்படையில் வெளிநாட்டுக்கு வேலைவாய்ப்புக்கு நீங்கள் செல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முந்துங்கள் குறைந்த இடங்களே உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இதில் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறது பார்த்திங்கன்னா, பயிற்சி அளிக்கப்படும் இடங்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வேரியஸ் மாவட்டங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சென்னையில் கோர்ஸே நடக்கலையாங்க மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ராயப்பேட்டை, ஆலப்பாக்கம், பூந்தமல்லி, கொளத்தூர், திருமுல்லை வாயல் அப்படிங்கிற இடங்கள்ல இது நடைபெற இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கோவை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், மதுரை, வேலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ஈரோடு, கரூர், ஏற்காடு மாவட்டங்கள்லையும் இது நடைபெறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது தொடர்பான மேலும் தகவல்களுக்கு 8072828676 2 அப்படிங்கிற நம்பர், 9025808570ங்கிற நம்பரையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இமேஜில் இருக்க QR கோடை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இதுக்கோட ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் ஊரில் நடக்க பற்றி தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்ஸ் சேனலை நீங்கள் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் இந்த கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள். Thank you.